வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விடாமல் அடிச்சிட்டு இருக்க தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்க வேலையில் மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. 15,800 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக இன்னைக்கும் உயர்ந்திருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவரை பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களாக தான் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. முதல் பகுதியில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களும், பின்னால் இருக்க பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அதே நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பும் ஏற்படுத்தி கொடுக்க போது இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் இருக்குது. 1 கிராம் வெள்ளியோட விலை 108 ரூபாவாக நீடிக்குது. அதே வேளையில் 1 கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் 1,00,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 1,04,500 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் நம்ம 24 தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் 8,765 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற வேலையில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 70,120 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு இந்த வாரத்தில் மட்டும் 15,800 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற 24 கேரட் தங்கத்தோட 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 73,000, சரிவுன்னு பார்க்குறப்ப 67,800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலையில் 22 கிராம் தங்கத்தோட விலை மீண்டும் புதிய வரலாற்று உச்சமாக 8,000 ஒரு கிராம் கடந்துருச்சு, 8,035 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64,280 ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதுவும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 14,500 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தில் 100 கிராமுக்கு அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்ப 67,750லேருந்து குறைந்தபட்சமாக 61,290 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இந்த தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏன் இப்படி தாறுமாறாக உயருதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான முக்கியமான காரணத்தை இப்போ பார்க்கலாம். தங்கம் விலை இன்றைய நிலவரப்படி கடுமையான ஏற்றத்தை கண்டுள்ளது. கடந்த 3 நாட்களாகவே தங்கம் விலையானது ஏற்றத்தை சந்தித்து வருகிறது. இதனால் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். தங்கம் அதிகமாக விரும்புபவர்கள் விலை ஏற்றம் பற்றி கவலைப்படாமல் வாங்குவதும் உண்டு. அதே சமயம் சாமானிய மக்களுக்கு விலை குறைந்தால் மட்டுமே தங்கத்தை வாங்க முடியும். இது அவர்கள் இன்றும் ஏமாற்றத்தையே கொடுத்துள்ளது. அதே வேளையில் இன்று புதிய வரலாற்று உச்சத்தை தங்கத்தின் விலையோடு தொற்றுள்ளது.